வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாமேட்டு உங்கள் எல்லாருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க காய்ஸ், எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரி ஸ்டேட்டோட ஹிஸ்ட்ரி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாண்டிச்சேரி ஸ்டே ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ரீஜன்ஸ் வந்து பாண்டிச்சேரி கண்ட்ரோலில் தான் வரும். பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹே, yanam இந்த நாலு பகுதியிலும் பாண்டிச்சேரி கண்ட்ரோலில் தான் வரும். பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா ஒரு யூனியன் டெரிட்டரி அந்த கேட்டகரியில் தான் வருது, இந்தியன் கவர்மெண்ட்டோட கீழே தான் வருது காய்ஸ். பாண்டிச்சேரி ஆரம்ப காலகட்டத்தில் சோழர்கள், பாண்டியர்கள், அப்புறம் விஜயநகர பேரரசு இவங்கெல்லாம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. செவன்டீன்த் செஞ்சுரியில் தான் ஃபஸ்ட்டு ஃப்ரெஞ்சு வந்து ஃப்ரெஞ்ச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பாண்டிச்சேரியை கேப்சர் பண்ணுறாங்க. இந்த சிக்ஸ்டீன் செவன்டி த்ரீயில் ஃப்ராங்கோயில் மார்டின்றவரை ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட் வந்து ஒரு கவர்னராக அப்பாயிண்ட் பண்ணுது. அந்த காலகட்டம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி வந்து சின்னோண்டு ஒரு மீனவ கிராமமாக தான் இருந்திருக்கு. அந்த மீனவ கிராமமாக இருந்ததை ஒரு நகரமாக ஆக்குனதுல இந்த ஃப்ராங்கோயில் மார்டின் அவரோட பங்களிப்பு ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. சிக்ஸ்டீன் செவன்டி ஃபோரில் ஃப்ராங்கோயில் மார்டின் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியை மீனவ கிராமமாக இருந்ததை ஒரு வணிக மையமாக மாற்றிருக்காரு. இதனால பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆச்சு. இந்த ஃப்ராங்கோயில் மார்டின் அப்புறம் ஃப்ரெஞ்சுக்காரங்களால தான் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி இந்த ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் எஜுகேஷனில் இன்னும் ரொம்ப சிறப்பாக விளங்க ஆரம்பிச்சிச்சு. கான்ட்ரிபியூஷன் சம்மந்தமாக பிரிட்டிஷ், ஃப்ரெஞ்ச் அப்புறம் வந்து யூரோப் கண்ட்ரிஸுக்கு கீழே நிறைய போர்கள்லாம் நடந்திருக்கு. இதன் காரணமாக சிக்ஸ்டீன் நைன்டி த்ரீல டச் கண்ட்ரி சேர்ந்தவங்க ஃப்ரெஞ்ச் பாண்டிச்சேரியை வந்து கேப்சர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் நைன்டி நைனில் த ட்ரீட்டி ஆஃப் ரிஸ்விக் இந்த ஒப்பந்தத்தின்படி திரும்பி பாண்டிச்சேரி வந்து ஃப்ரெஞ்ச் கம்பெனி கீழே ஒப்படைக்கப்படுது. Seventeen forty two to seventeen sixty three அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஆங்கிலோ வார் வந்து நடந்திருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா French East India Company British East India Company வந்து கேப்சர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் செவன்டீன் சிக்ஸ்டி த்ரீல இந்த அக்ரிமெண்ட் ஆஃப் பாரிஸ் அது கீழே பார்த்தீங்கன்னா திருப்பியும் ஃப்ரெஞ்ச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கிட்டே வந்து பாண்டிச்சேரியை ஒப்படைச்சிடுறாங்க. நடந்த ஃப்ரெஞ்ச் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் திரும்பவும் பாண்டிச்சேரி வந்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி கீழே போயிடுது. அதுக்கப்புறம் எயிட்டீன் ஃபார்ட்டீனில் திரும்பவும் பாண்டிச்சேரியை வந்து ஃப்ரெஞ்ச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை பிரிட்டிஷ்காரங்க ஒப்படைச்சிடுறாங்க. என்னதான் பாண்டிச்சேரியை தவிர்த்து சில பகுதிகள் வந்து பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு கீழே இருந்தாலும் பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹே, yanam, சந்திரநாகூர் இந்த அஞ்சு ரீஜன்ஸ் மட்டும் ஃப்ரெஞ்சோட கட்டுப்பாட்டில் தான் இருந்திருக்கு. என்னதான் இந்தியாவுக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் ஃப்ரீடம் கிடைச்சாலும் நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் ஃப்ரெஞ்சு அப்புறம் வந்து இந்தியா கூட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதுலேருந்து சில வருடங்கள் வரைக்கும் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் அவங்களே அவங்களோட அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம் இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் now first November nineteen fifty four அந்த அந்த வருடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு ஃப்ரீடமே கிடைக்கிது. அதனால தான் வந்து அவங்க வந்து பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு இண்டிபெண்டன்ஸ் டேவாக கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஒரு யூனியன் டெரிட்டரிஸாக வந்து கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுது பாண்டிச்சேரி, காரைக்கால், மாஹே, yanam. இப்போ இருக்கக்கூடிய சந்திரநாகூர் வந்து இப்போ பங்களாதேஷோட இணைஞ்சுது. அதனால இப்போ அது வந்து இந்தியா கீழே வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போன்ற நிறைய அப்டேட்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை ஒரு மோட்டிவேட் பண்ணிங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகலாம்.